Welcome to ʀᴀᴊɪ-ɪ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இந்த ஸ்பெஷலான ஒரு பொடி சேர்த்து சுண்டல் செய்யும்போது டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. வாங்க அந்த பொடி என்னன்றதை பார்ப்போம். இப்போ நான் கருப்பு கடலை ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேங்க. அதை தண்ணி சேர்த்துட்டு ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஊறணும். நல்லா ஊறும்போது தான் நம்ம சுண்டல் வந்து நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இப்படி காலையில் எடுத்து பார்த்தோம்னா, இல்லை காலையிலையோ நீங்கள் எப்போவோ ஒரு 6 மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. இப்படி தோல் வந்து தனியாக கலண்டு வரணும், அந்தளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ இந்த தண்ணியை மாற்றிட்டு குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். கடலை மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போவே இதுக்கு கரெக்டான உப்பே சேர்த்துருங்க, திருப்பி உப்பு சேர்க்க தேவையில்லை. நல்லா உப்பை கரைச்சி விட்டுருங்க. நான் கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ இதுக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு சரியாக இருக்கும். 6 விசில் விடுங்க. 6லேருந்து ஒரு 8 விசில் கூட விடலாம். நல்லா குழஞ்சி வேகட்டும். இப்போது பாருங்கள், கடலை வந்து நல்லா குழஞ்சிருக்கணும். மேலே பார்க்குறதுக்கு நமக்கு குழஞ்ச மாதிரி இருக்காது. ஆனால் அந்த பாருங்கள், நசுக்கி பார்த்தோம்னா நல்லா குழஞ்சிருக்கணும். இந்த பதத்துக்கு வெந்திருக்கணும். அப்போ தான் சுண்டல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வடித்து தனியாக வச்சிடலாங்க. தண்ணி வடிஞ்சிட்ருக்கட்டும். இப்போ இந்த பொடி நுணுக்கிக்கலாங்க. இதுக்கு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம வெறும் கடாயிலே லேசாக அப்படியே ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு நிறம் மாதிரி வரும்போது 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, அதையும் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்தோடனே அந்த சூட்டில் நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிரும். அதனால் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டும் படபடன்னு நல்லா பொரிஞ்சு நிறம் மாதிரி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். அந்த சூட்லேயே கிளறி விடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். ஆறுனதுக்கு பிறகு ஜாரில் சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ரவை பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ சுண்டல் தாளிச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா போதுங்க. கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் உளுந்தையும் சேர்த்து நல்லா செவந்த பிறகு கருவேப்பிள்ளைங்க சேர்த்துக்கலாங்க கொஞ்சம். அதுவும் பொரிஞ்சதும் இப்போ தண்ணி வடித்து வச்சு சுண்டலை சேர்த்துக்கலாங்க.
அதையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த கடலையில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் இருந்தால் கூட அது நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா சுருண்டு வரட்டும். அந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ஆனதுக்கு பிறகு ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம எப்பயும் நார்மலாக இல்லாமல் இந்த பொடியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையை கொடுக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பொடியை சேர்த்து கலந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை மேலே தூவிக்கலாங்க. இது நீங்கள் காரம் கொஞ்சம் கூட வேணும்னாலும் கூட சேர்த்துக்கோங்க. வரமிளகா நான் கரெக்டாக இருக்கிறதுக்காக 2 வரமிளகா மட்டும் சேர்த்தேன். இப்போ தேங்காய் பூவும் தூவிட்டு சர்வ் பண்ணலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொடி சுண்டல் வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.